ஆத்தாத்தா அருள் தரும் எங்க லலிதா முத்துமாரி ஆத்தாத்தா, பாலாறு ஓடுதத்தா ஆத்தாத்தா, எங்க லலிதா முத்துமாரி ஆத்தாத்தா. எத்தனை எத்தனை தீச்சட்டி ஆத்தாத்தா, எத்தனை எத்தனை மங்கையரு அழகு குத்து ஆத்தாத்தா ஆத்தாத்தா லலிதா முத்துமாரி ஆத்தாத்தா. 10 நாளும் கண்கொள்ளா திருவிழா ஆத்தாத்தா, நீ இருக்கும் இடம் பூமாரி பொழியுதத்தா ஆத்தாத்தா. இப்படியெல்லாம் உன்னை குளிர்விச்சா கிராமமெல்லாம் நெல் விளையும் ஆத்தாத்தா. ஏழவால உன்னை தேடி வந்து ஆத்தாத்தா, நேத்தி கடன் செய்யையிலே ஆத்தாத்தா. ஓரூபம் எத்தனை எத்தனை லலிதா முத்துமாரி ஆத்தாத்தா. கோயில் பூரா கோயில் பூரா உன் குரலும் கேக்குதத்தா ஆத்தாத்தா ஆத்தாத்தா லலிதா முத்துமாரி ஆத்தாத்தா. சின்ன பிள்ளையில அழகு குத்துனது பூக்குழி இறங்குனது ஞாபகத்துல வருதத்தா ஆத்தாத்தா லலிதா முத்துமாரி ஆத்தாத்தா. எங்கும் கருமாரி ஆத்தாத்தா, திருவேற்காடு மாங்காடு ஆத்தாத்தா, காரைக்குடி லலிதா முத்துமாரி ஆத்தாத்தா. இத்தனை கிராமம் சுற்றி இருக்க அத்துணை பேரும் மனச புரிஞ்சுக்குன்னு தந்தருள்வாய் ஆத்தாத்தா லலிதா முத்துமாரி ஆத்தாத்தா. உன்னை சுத்தி மீனாட்சி இருக்க ஆத்தாத்தா ஆத்தாத்தா லலிதா முத்துமாரி ஆத்தாத்தா.
இது சாமி கும்பிட்ற லைனா வெளியே போற லைனாடா?
காரைக்குடியே காத்து வரும் முத்துமாரி எங்கள் லலிதா முத்துமாரி ஆத்தாத்தா.
கோயில்கிட்டே வெளியே போறோம், வெளியே போறோம், வெளியே சாமி கும்பிட்ற லைனுங்கிறாங்க. இல்ல இல்ல வெளியில போ.
அத்துணை பேரையும் காவல் தெய்வமா காத்திடுவா, நம்பிக்கையே நீதானே. உன்னை நினைத்து வந்தால் அத்தனை பேரையும் காத்திடுவாயே ஆத்தாத்தா லலிதா முத்துமாரி ஆத்தாத்தா. நிம்மதியே தந்தருள்வாயே ஆத்தாத்தா லலிதா முத்துமாரி ஆத்தாத்தா.